මම විශේෂයෙන්ම ගරු අග්‍රාමාත්‍යතුමියත් මේ සභාවේ සිටින මොහොතේ මම මේ කාරණාව ඉදිරිපත් කරන්නට කැමතියි. ඔබතුමා ඔබතුමියගෙන් පිළිතුරකුත් බලාපොරොත්තු වෙනවා.
விசேடமாக பிரதமர் சபையில் உள்ள வேளையில் நான் இந்த விடயத்தை முன்வைக்க விரும்புகின்றேன். உங்களிடமிருந்து பதிலொன்றையும் எதிர்பார்க்கின்றேன். கடந்த பதினெட்டாம் திகதி முதல் இருபத்தி ஓராம் திகதி வரையான நான்கு நாட்களுக்குள் எட்டு கொலை சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அது உண்மையில் தேசிய பாதுகாப்பிற்கு பெரும் சிக்கலாகும். இது தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சினை இல்லை என ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். பாதாள உலக குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்று வரும் இந்த கொலை சம்பிரதாயங்கள் உண்மையில் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாகும். நான் உங்களிடம் ஒரு விடயம் சொல்கின்றேன். அன்று நீதிமன்ற வளாகத்திற்குள் கொலை சம்பவம் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் அன்றைய தினம் பிற்பகல் வேளையிலேயே பல ஊடகங்கள் தாக்குதலுடன் தொடர்புடைய பெண்ணின் புகைப்படத்தை வெளியிட்டிருந்தது. அந்த புகைப்படத்துடன் புலனாய்வு பிரிவின் அறிக்கை இருந்தது. அந்த புலனாய்வு அறிக்கை உண்மையில் பாதுகாப்பு பிரிவினருக்கும் சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரிவுகளுக்கும் கிடைக்கப்பெற்றிருந்தது. இது உண்மையில் மிக பாரதூரமான பிரச்சினை. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் தகவல் கிடைத்திருந்த போதிலும், புகைப்படத்துடன் கூடிய அறிக்கை கிடைத்திருந்த போதிலும் இவ்வாறு பாதுகாப்பு சிதைவடைந்தமை தொடர்பில் தெளிவான விளக்கத்தை வழங்க வேண்டும். அது இந்த நாட்டிற்கும் இந்த சபைக்கும் தேவையாக இருக்கிறது.
වර්ණ ඡායාරූපයකුත් සමග ඒ වාර්තාවක් ලැබී තිබියදීත් මේ වගේ ආරක්ෂක බිඳ වැටීමක් පිළිබඳව මං හිතන්නේ පැහැදිලි විස්තරයක් රටටත් අවශ්‍යයි, මේ සභාවටත් අවශ්‍යයි.
ගරු කතානායකතුමනි, මේ ප්‍රශ්නය පිළිබඳව අදාළ අමාත්‍යවරයා කීප වතාවක්ම පැහැදිලි කිරීම් ලබා දුන්නා. ගරු ජනාධිපතිතුමාත් කියලා තියෙනවා. අපි මේක බැරෑරුම් ලෙස බලනවා.
இந்த பிரச்சினை தொடர்பில் சம்பந்தப்பட்ட அமைச்சர் பலமுறை விளக்கங்களை வழங்கியிருந்தார். ஜனாதிபதியும் கூறியிருக்கிறார். நாங்கள் அதனை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறோம். இதனை தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மாறும் வரையில் கொண்டு செல்ல நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். அதற்கு நாங்கள் பல நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம், முன்னெடுக்கவும் உள்ளோம். ஜனாதிபதியின் தலைமைத்துவத்தில் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுடன் இந்த விடயம் தொடர்பில் உன்னிப்பாக நாங்கள் செயற்பட்டு வருகிறோம். இது தொடர்பில் ஊடகங்களில் வெளியான தகவல்கள் குறித்து நீங்கள் எழுப்பிய கேள்விக்கு ஊடகத்துறை அமைச்சருக்கு கருத்து தெரிவிக்க சந்தர்ப்பம் வழங்குகிறேன்.
අවධානය ගන්නවා. මං හිතන්නේ ඒක පිළිබඳ මාධ්‍ය ඇමතිතුමාටත් කියන්න යමක් තියෙන නිසා මං ගරු කතානායකතුමනි ඔහුට අවස්ථාව දෙන්නම් ඒක පිළිබඳවත් පොඩි පැහැදිලි කිරීමක් කරන්න.
ජනාධිපතිතුමා ආරක්ෂක ඇමතිවරයා හැටියට දැන් අවස්ථා කිහිපෙකදී ප්‍රකාශ කළා මේ සිදුවීමෙන් ජාතික ආරක්ෂාවට තර්ජනයක් වෙලා නැහැ. රටේ ජනතාවගේ ආරක්ෂාව ජාතික ආරක්ෂාව අපි උපරිමයෙන් සලසනවා. මේ සංවිධානාත්මක අපරාධ කල්ලි අතර සිදුවන ගැටුම් පිළිබඳව දැන්.
ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சர் என்ற ரீதியில் இந்த சம்பவத்தினூடாக தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படவில்லை என பல சந்தர்ப்பங்களில் தெரிவித்திருக்கிறார். நாட்டு மக்களின் பாதுகாப்பு தேசிய பாதுகாப்பை நாங்கள் முடிந்தளவு வழங்குகின்றோம். தற்போது இடம்பெற்று வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களுக்கு இடையிலான மோதல்கள் தொடர்பில் ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சின் ஆலோசனை குழு கூட்டத்தின் போதும் அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த சபையில் கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். விசாரணைகளின் அனைத்து தகவல்களையும் சபையில் கூறி விசாரணைகளை குழப்ப வேண்டிய அவசியம் இல்லையே. உங்களுக்கு தெரியும், இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய பாதுகாப்பு தரப்பினர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். நீதிமன்றத்துடன் தொடர்புடைய சிலரிடம் விசாரணைகள் நடத்தப்படவும் உள்ளது. எனவே அது தொடர்பான தகவல்கள் தேவைப்படும் பட்சத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்போம். மேலதிக தகவல்கள் வேண்டுமென்றால் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுகளின் கலந்துரையாடலின் போது விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிக்காத தகவல்களை முன்வைக்கின்றோம். அதனால் விசாரணைகள் மீது நம்பிக்கை வையுங்கள். சம்பவங்களுடன் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்பதை இந்த சபையில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
තොරතුරු මේ සභාවට ඉදිරිපත් කරන්නම්. ඒ නිසා විමර්ශන ගැන විශ්වාස කරන්න. ඒකට අදාළ කරන සියලු පුද්ගලයන් අත්අඩංගු ගැනීම සහ ඒ පරීක්ෂණ කටයුතු සිදු වෙන බව මේ වෙලාවේ මම කියන්න කැමතියි.